ஆத்தாடி ஆத்தே, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஐயப்பா, இதுதான் தஞ்சாவூர் குட்டை. தஞ்சாவூர் கரகாட்டம் ஆடுது பாரு, தஞ்சாவூர் குட்டை. மாட்டோட ஓனர் தான் அந்த மாட்டை கெடுக்கிறீங்க. மாடு நல்ல மாடு, மாடு உண்மையிலே தரமான மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருக்கோம். அருமையான காளை, அருமையான வீரர். காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தே புரட்டி எடுக்குது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி கார்த்திக் மாடுப்பா, புடிச்சு பாரு. இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. மாடு உண்மையிலே தரமான மாடு. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி என்ன இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்க தொட்டுப்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் கொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடிய மாடு, அருமையான காளை, அருமையான வீரர். மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று வீரர் முயற்சி. ஒரு ஆள், ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தாடி, ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ஐயா, ஏய் கொம்ப பிடிக்க நிறைய 2 மணி நேரம் பிடிக்காத தம்பி, விட்டுரு தம்பி. ஏய் போட்டு அமுக்காத, விட்டுரு விட்டுரு. ஒரு ஆள் மட்டும், 3 பேர் முயற்சி பண்ணா விட்டுறணும். மாடு வெற்றி பெற்றது. அதுவும் டிக்கியிலே போட்டுட்டு போயிட்டு தான். திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடுப்பா. திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு. மாட்டு வியாபாரி மகாலிங்க மாடு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. அட வலிய விடுங்க மாடு போறதுக்கு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி என்னங்க அது? ஐயே, இது அந்த மாடு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா. தொட்டு பார். ஆத்தாடி அன்னை புதிய தலைமுறை கண்ணுக்குள்ளே விட்டுருவார் போல இருக்குங்க. மதுரை மாவட்டம் வண்டியூர் தன்னாயிரம் மூர்த்தி மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு பொடி முயற்சியில விட்டுட்டீங்க. முடிஞ்ச முடிஞ்சு பார். வா வா, யாரும் பிடிக்க மாட்டேன். வாடா தங்கப்பிள்ள, வாடா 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 வாடா. காளையும் சூப்பர், வீரன் சூப்பர். புடிச்சு பார், தொட்டு பார்.
ஒரு நிமிஷம் பிரதர்.
ஏ தம்பி, இப்ப முடியும் பிரதர். புதுக்கோட்டை ARS Muthusamy மாடு. ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுது. ஒருத்தர் கொம்புலே மாட்டிக்கிட்டானுங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலை பண்ண காலை காலை தூக்கி தம்பி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலை தூக்கிக்க.
ஒரு சைடு பண்ண அண்ணா, வண்டி நிப்பாட்டுங்கண்ணா. என்னண்ணா?
ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடிய ஐயோ அப்பா பறக்க விடுது மாடு. நத்தம் விக்கி என்ற அஜித் மாடு. மாடு உண்மையில தரமான மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. சூப்பர் மாடு உண்மையில. கிஷோர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். காளையா வீரர் பார்த்தெல்லாம் விட்டுறாத. மாடும் நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பணி நின்று வெளியே அனுப்பிச்சுட்டுருவோம். மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு 169 விட்டு. ஒரு கன்று இன்னொரு கன்றை கதற கதற பிடித்து விட்டது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சுட்டு அவன் சைஸுக்கே பிடிச்சிருக்கான் பாரு. திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வைகோ எம்பி சிறப்பாந்த மாடு அவனியாபுரம் வழக்கறிஞர் AK Kathiresan மாடு. தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுட்டிய தம்பி, சூப்பர் மாடு. தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்தே, ஆத்தாடி ஆத்தே, ஒரே வெடியை வெடிச்சுட்டு கிளம்பிருச்சுங்க. ஆத்தாடி விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போல இருக்கு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி கருஞ்சிருத்தே இருக்கும். சிறப்பாக தென்போஸ்கோ இளைஞர் சிறப்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். ஆத்தாடி ஆத்தே மாடு வெற்றி பெற்று. அண்ணா அவுக்காதீங்க, ஆபியம் பண்ண சொல்றாங்க, அவுக்காதீங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் பிரதர். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். தம்பி கை தெழுத்து பிடிக்கூடாது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பாராட்டி. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. மாடுனால லேட்டு கிடையாது, பின்னாடி வெட்டி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாது. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்ல வீரர் புடிச்சிட்டாப்ல. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். ஒரு புடி மட்டும் விட்டுறாத. நல்லா புடி, மாடுபுடி. வீரர் வீரர் ரெண்டு பேரை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு, அருமையான வெள்ளை கலர் துள்ளி குதிச்சு அருமை. ராஜ் மாடுப்பா. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. நல்ல வீரர், நல்ல காலை, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடும் வெற்றி பெற்றது. மாட்டோட அந்த 10 பேரும் மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மருதநாயகம் புரிஞ்சு பாரு. மாடு மேல சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. நீ கிளம்பு. வெள்ளியநல்லூர் மாட்டு வியாபாரி மணி மாடு. மாடு மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெள்ளை மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா இரு தம்பி. ஒரு அகரப்பேட்டை விஜய் குரூப்ஸ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடிய மாலைக்கு எதுக்கு செலவு பண்ணிட்டு நமக்கு இருக்கதே இருக்கு பாரம்பரியமான வேப்ப மரம்னு கட்டிட்டு. அருமையான வீரர், அருமையான காலை, மாறுபடி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத. இந்த ஒரு புடி நல்லா மாடு அப்படி நின்றுக்குச்சு. இந்த ஒரே ஒரு புடி மாடுபடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி பிடிக்காதீங்க தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மாடு ஜெயிச்சிருச்சு, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மதுரை மாவட்டம் ஐராவத நல்லூர்.